தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பள்ளிகளில் போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்று அமைச்சர் anbil mahesh தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் கம்மியம்பேட்டையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் நடைபெற்ற மாநில அறிவியல் கண்காட்சியை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் 38 மாவட்டங்களில் இருந்து 500 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் anbil mahesh, பள்ளிகளில் சாதி பாகுபாடு குறித்து விசாரணை நடத்த முதல்வர் உத்தரவின் பேரில் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குழு அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களிடையே அதிகரித்து வரும் போதைப்பொருள் பழக்கம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், பள்ளிகளில் ஒவ்வொரு கல்வி ஆண்டு தொடங்கும் போதும் பள்ளிக்கல்வித்துறை மூலமாகவும் உள்ளூர் காவல்துறை மற்றும் தன்னார்வ தொண்டு அமைப்புகள் மூலமாகவும் மாணவர்களுக்கு போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.